தமிழ் திரையுலகில் பல வருடங்களாக ஏராளமான வெற்றி படங்களை தயாரித்து வரும் பட நிறுவனம் sivaji productions. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் தொடங்கிய இந்த பட நிறுவனம் தற்போது அவரது மகன்கள் ramkumar மற்றும் prabhu நிர்வாகத்தில் இயங்கி வருகிறது. rajini நடித்த chandramuki படத்தை தயாரித்த வகையில் லாபம் ஈட்டிய sivaji productions நிறுவனம் சில வருடங்கள் கழித்து அஜித் நடித்த அசல் படத்தை தயாரித்தது. அசல் படம் மிகப்பெரிய தோல்வியடைந்தது. அசல் படத்தின் தோல்விக்கு பிறகு sivaji films வேறெந்த படத்தையும் தயாரிக்கவில்லை. இந்நிலையில் தங்களின் அடுத்தடுத்த ப்ராஜெக்டிற்காக Vijay Sethupathi யையும் Ragava Lawrenceையும் sivaji productions தற்போது ஒப்பந்தம் செய்திருக்கிறது. பண்ணையாரும் பத்மினியும் படத்தை இயக்கிய அருண்குமார் இயக்கத்தில் vijay sethupathi நடிக்கவிருக்கும் புதிய படம் ஒன்றை sivaji productions தயாரிக்கிறது. அதோடு Chandramuki யின் இரண்டாம் பாகத்தை தயாரிப்பது பற்றியும் இயக்குனர் p.vasu விடம் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளதாம். Chandramuki யின் இரண்டாம் பாகத்தில் rajini நடிக்க மறுத்துவிட்டதால் அந்த படத்தில் கதாநாயகனாக ragava lawrence நடிக்கவிருக்கிறாராம். p.vasu வின் இயக்கத்தில் Chandramuki யின் இரண்டாம் பாகமான ஆப்தரட்சகா என்ற படம் தெலுங்கு மற்றும் கன்னட மொழிகளில் ஏற்கனவே வெளியாகி வரவேற்பை பெற்றுள்ளது.